என்னை பார்த்து ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, மனசு ரொம்ப வேதனையா இருக்குன்னு லைவ்ல சீரியல் நடிகை அழுதது எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஆமா, அவர் என்னை ஏமாத்திட்டாரு, ஏன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு கடைசியில அவர் மனைவி கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காரு, குழந்தைய கொடுத்திருக்காரு அப்படின்னு பரபரப்பு புகாரை கொடுத்திருக்காங்க joy crizilda. விஷால் அவருக்கு நிச்சயம் முடிஞ்சிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சீரியல் நடிகை vaisu அவங்கள நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிச்ச முத்து அவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வெற்றி வசந்த் அவங்களும் இவங்களும் திருமணம் பண்ணது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்களுடைய காதல் கதை இந்த விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அழகழகா வீடியோக்களும் பதிவிட்டிருந்தாங்க. அந்த வகையில இன்னைக்கு vaisu அவங்க வந்து பேசும்போது ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதுட்டாங்க. ஏன் வந்து எல்லாருமே வந்து என்னை பத்தியே பேசுறீங்க, அடுத்தவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்னு ஏன் இப்படி பாக்குறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். 6 வருஷம் சாப்பிடக்கூட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என் குடும்பத்தை விட்டுட்டு தனியா வந்து இதுக்காக நான் ரொம்ப போராடி ஒரு இடத்துக்கு வந்தேன். எனக்கு திருமணம் ஆயிருச்சு, இப்ப நான் கொஞ்சம் பிரேக்ல இருக்கேன். உன் புருஷனோட காசுல சாப்பிடுறேன்னு என்ன பேசுறீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் புருஷன் கூட இருக்காம அவரு சம்பாரிச்சு கொடுக்கறத சாப்பிடாம நான் வேற என்ன பண்ணட்டும்? எதுக்காக மத்தவங்களை வந்து நோகடிச்சு பாக்குறீங்க? எதுக்கு என்ன தேவையில்லாம வம்புக்கு இழுக்கிறீங்க? அடுத்தவங்க மனசு நோகுற மாதிரி தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுருக்காங்க vaisu அவங்க. இதை பார்த்த எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. நீங்க எதுக்கு ஃபீல் பண்றீங்க, கமெண்ட் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ரங்கராஜ் அவர் வந்து திருமணம் பண்ணிட்டாங்களா ஜாய் கிறிசில்டாவை. அவங்க என்னன்னா புகைப்படம் பதிவிடுறாங்க, வயிற்றுல குழந்தையோட இருக்காங்க. ஆனா ரங்கராஜ் அவர் என்னமோ அமைதியா இருக்காரு, முதல் மனைவியோட வந்து வெளியெல்லாம் வந்திருக்காரு. என்னதான் நடக்குது அப்படின்னு அதிர்ச்சியான எல்லாருக்குமே joy crizilda இன்னைக்கு ஒரு பரபரப்பான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆமா, இவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, முதல் மனைவியோட பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லி என்ன வந்து கர்ப்பமாக்கி என் கூட வாழ போறேன்னு சொல்லி இப்ப என்ன ஏமாத்திட்டாரு, சட்டப்படி அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், ரங்கராஜ கைது பண்ணணும் இல்லையா அப்படின்னு போலீசார் முடிவெடுப்பாங்க. வயிற்றுல வளர்ற கருவை கலைக்கணும் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்றாரு, நான் அதெல்லாம் பண்ண முடியாது. கடைசியா 2 முறை என்ன நேர்ல பார்த்தப்ப என்ன அடிச்சு துன்புறுத்தினாரு, என் கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு அவர் கூட இருக்கிறவங்க சொல்றதா சொன்னாரு. வயிற்றுல வளர்றது அவரோட குழந்தை தான், நான் கர்ப்பமானதுக்கு அப்புறம் என்னை பார்க்க வரதை அவரு தவிர்த்துட்டு இருக்காரு, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு அவங்க உடைச்ச உண்மை எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்குங்க. எப்படி நீங்க உங்க முதல் மனைவிக்கு துரோகம் பண்ணீங்க, இப்ப இந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெடுத்துட்டீங்க அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே வந்து கோவப்பட்டிருக்காங்க. இதுக்கு ரங்கராஜ் என்ன சொல்ல போறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். விஷால் அவரு பிறந்த நாள் அன்னைக்கு சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு அவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.